Akilam மீடியாவின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை முற்றாக வெளியேற்றி அந்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என தெரிவித்த ட்ரம்பினுடைய கருத்துக்கள் மத்திய கிழக்கு முழுவதும் மிக பெரும் கொதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக காசாவில் பதினைந்து மாத கால யுத்தத்தில் கூட தங்களுடைய உயிர்கள், உடைமைகள், தங்களுடைய சொந்தங்கள் அனைத்தும் இழக்கப்பட்ட பின்னரும் கூட அந்த காசா மண்ணை விட்டு விலகாமல் காசாவை பாதுகாப்பதற்காக போராடி வரும் பாலஸ்தீன மக்கள் மீது ட்ரம்பினுடைய கருத்துக்கள் மிகப்பெரிய கவலையையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. காசாவை முற்றாக பாலஸ்தீனர்களிடம் இருந்து அபகரிக்கும் ட்ரம்பினுடைய திட்டத்துக்கு எதிராக அனைத்து அரபுலக நாடுகளும் மிக பெரும் கண்டனத்தை வெளியிட்டிருந்தார்கள். வழக்கத்திற்கு மாறாக வெறும் கண்டனத்துடன் நின்று விடாமல் அனைத்து அரபுலக நாடுகளும் ஒன்று கூடி அமெரிக்காவின் நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை, காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றுவதை அனுமதிக்க முடியாது என்ற ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக எகிப்து, ஜோர்டான், சவுதி அரேபியா, துருக்கி, ஈரான் போன்ற நாடுகள் இதற்கு மிக கடுமையான கண்டனங்களை வெளியிட்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் தற்போது ட்ரம்பினுடைய திட்டத்தை முற்றாக நிராகரித்திருக்கக்கூடிய எகிப்து காசாவில் பாலஸ்தீனர்கள் இருக்கும்போதே அவர்களை வெளியேற்றாமல் காசாவை மீள்கட்டியமைக்கக்கூடிய பல்வேறுபட்ட திட்டங்கள் அடங்கிய முன்மொழிவை தற்போது சமர்ப்பித்து அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த திட்டம் காசாவில் பாலஸ்தீனர்கள் ஆரம்பத்தில் வாழக்கூடிய பாதுகாப்பான பகுதிகளை முதலில் நிறுவ வேண்டும், இனங்காண வேண்டும் என்றும், எகிப்திய மற்றும் சர்வதேச கட்டுமான நிறுவனங்கள் அந்த பகுதியின் உட்கட்டமைப்பை அகற்றி மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்றும் முதலாவது கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எகிப்தின் ஜனாதிபதி அப்துல் பத்தா அல் சிசி அமெரிக்கா அந்த பகுதியை கைப்பற்றுவதற்காக அந்த பகுதியை மக்கள் தொகையற்ற பிரதேசமாக்க வேண்டும் என்ற ட்ரம்பின் திட்டத்தை மீண்டும் நிராகரித்திருப்பதுடன் எகிப்து மற்றும் சர்வதேச கட்டுமான நிறுவனங்களின் உடைய உதவியுடன் கனரக இயந்திரங்கள் மற்றும் தொழில்நுட்ப சாதனங்களை உள்ளே எடுத்து சென்று கட்டட இடிபாடுகளையும் குவியல்களையும் அகற்றிவிட்டு புதிய பாதுகாப்பான கட்டமைப்புகளை நிறுவ வேண்டும் என்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருப்பதாக எகிப்து அரசு நடத்தும் அல் அஹ்ராம் செய்தித்தாள் செய்தி வெளியிட்டுள்ளது. அது மட்டுமல்ல, எகிப்திய மற்றும் சர்வதேச கட்டுமான நிறுவனங்கள் இந்த பணிகளை ஆற்றுவதற்கு மிகப்பெரிய அளவில் நிதி ஆதாரம் தேவைப்படுவதால் எகிப்து இது தொடர்பில் சவுதி அரேபியா, கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் அரபுலக நாடுகளுடன் விவாதித்து வருவதாகவும் இரண்டு எகிப்திய அதிகாரிகள் அரபு மற்றும் மேற்கத்திய ராயதந்திரிகளும் இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவை மீள கட்டியமைப்பதற்காக காசா மறுகட்டமைப்பு குறித்த சர்வதேச மாநாடு உட்பட மறுகட்டமைப்புக்கு நிதியை திரட்டும் அனைத்து வழிகளையும் அவர்கள் விவாதித்து வருவதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன.
காசாவில் சுமார் இரண்டு மில்லியன் இருபது லட்சம் பாலஸ்தீனர்களை அகற்ற வேண்டும் என்ற ட்ரம்பின் இந்த அழைப்பு சர்வதேச அளவில் அரபுலக நாடுகளை கடந்து உலக நாடுகள் மத்தியிலும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியதை அடுத்து இந்த திட்டம் தற்போது வந்துள்ளது. மத்திய கிழக்கின் ரிவியாராக மீண்டும் காசாவை கட்டியெழுப்புவோம் என்ற ட்ரம்பின் கூற்று அவருடைய தனிப்பட்ட ரியல் எஸ்டேட் ஆசைகளுக்கு உட்பட்டது என அமெரிக்காவுக்குள்ளேயே பரவலான கண்டனங்கள், குறிப்பாக குடியரசுக் கட்சிக்குள்ளேயே எழுந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் பாலஸ்தீனர்கள் தங்கள் தாயகத்தை விட்டு எங்கும் வெளியேற மாட்டார்கள் என அவர்கள் தெரிவித்த சூழ்நிலையில் அரபுலக நாடுகள் தற்போது இணைந்து பாலஸ்தீனத்தை மீள கட்டியமைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளமை ஒரு மகிழ்ச்சிகரமான விடயமாக உள்ளதாக பலரும் கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். எகிப்து அரபுலக நாடுகளுடன் மட்டுமல்ல, பல ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் மற்றும் மேற்கத்திய நாடுகளுடன் கூட காசாவை மீண்டும் கட்டியெழுப்பும் திட்டம் குறித்தும் அதற்கான உதவிகளை பெற்றுக்கொள்வது குறித்தும் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். ஏற்கனவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கருத்துக்களுக்கு அமைய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு காசாவில் உள்ள மக்களை இராணுவத்தின் துணை கொண்டு வெளியேற்றக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து ஆராய்ந்து வரும் சூழ்நிலையில் காசா மக்களை வெளியேற்றாமலே காசாவை மீள கட்டியெழுப்புவதற்கு எகிப்து நேரடியாக களமிறங்கி இருக்கின்றமை மத்திய கிழக்கில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. எகிப்தினுடைய இந்த முயற்சிகளுக்கு அரபுலக நாடுகள், இந்த உலக நாடுகள் எவ்வாறு உதவப் போகின்றார்கள்? ட்ரம்ப் நெதன்யாகு அவர்களுடைய திட்டமா, அரபுலக நாடுகள் பாலஸ்தீனர்களுடைய நோக்கமா நிறைவேறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகில மீடியாவோடு இணைந்திருங்கள். நன்றி.